புதுச்சேரியில் மது போதையில் மயங்கி படுத்திருந்த தமிழகத்தை சேர்ந்த நபரிடம் தங்கச் செயின் பறித்து சென்ற ஆட்டோ ஓட்டுநரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் உப்புவேலூர் பகுதியைச் சேர்ந்தவர் விஸ்வநாதன். விவசாயியான இவர் நேற்று காலை புதுச்சேரி திலாசுப்பேட்டை பகுதியில் தனது உறவினரின் துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள மதுபான கடையில் மது அருந்திவிட்டு தொடர்ந்து சாராய கடையிலும் சாராயம் அருந்தியுள்ளார். இதனால் போதை தலைக்கு ஏறிய நிலையில் சாராய கடை வெளியில் போதை மயக்கத்தில் படுத்துள்ளார். அப்போது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் விஸ்வநாதன் கழுத்தில் அணிந்திருந்த 1.5 சவரன் தங்கச் செயின், மணிப்பர்ஸ் ஆகியவற்றை திருடி சென்றுள்ளார். பின்னர் போதை தெளிந்த பின் விஸ்வநாதன் அவரது செயின், பர்ஸ் திருடு போனது தொடர்பாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சாராயக்கடை பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது வாலிபர் ஒருவர் விஸ்வநாதன் கழுத்தில் இருந்த செயினை லாவகமாக திருடி செல்வது பதிவாகி இருந்ததை தொடர்ந்து அந்த வாலிபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர் சாராய கடையில் பெட்டிக்கடை வைத்திருக்கும் பூங்கொடியின் மகனான ஆட்டோ ஓட்டுநர் அருள்குமார் என தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் விஸ்வநாதன் திருடிய 1.5 சவரன் தங்கச் செயின் மற்றும் பர்ஸ் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட வாலிபரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.